1948 தான் தங்கச்சிக்கு உடம்பு சுத்தமா முடியலன்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவர்களை தேடி பார்க்குறாரு. ஆனா எதுவும் கை கொடுக்கல. அப்பொழுது இவரோட நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, திருச்சி ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு மருத்துவர் இருக்காரு, அவர்கிட்ட கொண்டு போய் காட்டு, சரியாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவரும் போறாரு. உழைக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தங்கை பொழைச்சிடுறாங்க. உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அந்த மருத்துவரோட பேரை சுப்பிரமணியன் என்று சொன்னோனையும் இவரு முருகர் பக்தரா மாறுறாரு. அதுவரை இவர் ஒரு பியூர் ஐயங்காரா வாழ்ந்து வந்திருக்கிறார். அப்போதான் டிஎம்எஸ்க்கு இவர் ஒரு படம் எழுதுறாரு. அந்த பாடல் தான் இன்றளவுலையும் மிகவும் பிடித்த பாடலாக அனைத்து முருகர் பக்தர்களுக்கும் இருக்கிறது. அந்த பாட்டு தான் கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவே. வாலி ஐயா எழுதின பாட்டு தான். இன்று அவருடைய பிறந்தநாள். அவருடைய நினைவுகளை பகிர்ந்துக்க தான் இந்த வீடியோ. ஒரு நாள் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு படம் எடுக்கலாம்னு முடிவு பண்றாரு. அந்த படத்தின் பெயர் உலகம் சுற்றும் வாலிபன். அந்த படத்துக்கு வாலியை பாட்டு எழுத வைக்கலாம்னு நினைக்கும் பொழுது வாலி ஐயா ரொம்ப பிஸியாக இருந்ததுனால சந்திக்க முடியல. அதனால எம்ஜிஆர் கோச்சிக்கிட்டு வாலி ஐயாவை சந்திக்கவே கூடாதுன்னு முடிவு பண்றாரு. எப்படியோ அடிச்சு பிடிச்சி ஒரு நாள் எம்ஜிஆர் வந்து சந்திச்சாரு. எம்ஜிஆர் தனியா உட்காந்துருக்காரு. எம்ஜிஆர் கிட்ட போகும்போது எம்ஜிஆர் வந்து இப்படி திரும்பிக்கிட்டாராம். சொல்லுங்க, நீங்க ஏதோ ஒரு படம் எடுக்க போறீங்கன்னு பேப்பர்ல விளம்பரம் பார்த்தேன், அதான் தெரியுமே, அதான் பேப்பரை எல்லாரும் போட்டிருக்காங்களே, அது எதுக்கு நீங்க ஏன்ட்ட சொல்றீங்க? இல்ல, உலகம் சுற்று வாலிபன்னு படத்தோட பேர் பார்த்தேன், அதுல வாலி இல்லைன்னா பன்னு ஆயிடாதா அப்படின்னு சொன்னாராம். எம்ஜிஆர் உடனே சிரிச்சுட்டு போய் பாட்டு எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சாராம். அந்த அளவுக்கு மிகவும் குறும்புத்தனமான கவிஞர் அவரு. அது மட்டும் இல்ல, ரொம்ப சர்க்காஸ்டிக்கான கவிஞர். 5 தலைமுறை தொடர்ந்து ஒருத்தரால பாட்டு எழுத முடியுதுன்னா சாதாரண விஷயமா? அதாவது சர்க்காஸ்டிக்கா அவர்கிட்ட கேட்பாங்க, நீங்க என்ன அந்த காலத்துக்கும் பாட்டு எழுதுறீங்க, இந்த காலத்துக்கும் பாட்டு எழுதுறீங்க, உங்களால எப்படி அதை எழுத முடியுது அப்படின்னு கேட்கும்பொழுது அதை நக்கலா மிகவும் நகைச்சுவையா அவர் வந்து சொல்லுவாரு, துட்டுக்கு தகுந்தவாறு முட்டையிடும் பெட்டை கோழி நான் அப்படிம்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த பா சொல்லுவாங்கல்ல, வஞ்சிப்பா குறிஞ்சிப்பான்ட்டு, அந்த வகையில எந்த பா சினிமாவில் எடுபடுமோ அந்த பா எழுதுகிறேன், இது என் தப்பா நீர் கூறும் அப்படிம்பாரு. அதே போல இடையில வந்துட்டு ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு கவியரங்கத்துல மட்டும் நான் நல்லா பேசுறீங்க, சினிமால மட்டும் ஏன் கேவலமா பாட்டு எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அதுக்கும் சர்க்காஸ்டிக்கா அவர் வந்து ரொம்ப கோபமா பதில் சொன்னாரு. சினிமாவுல தூக்கி எறியும் எலும்புக்கு வாலாட்டும் நாய் நானு, கவியரங்குல வண்ண மொழி பிள்ளைக்கு தாலாட்டும் தாய் நானு அப்படின்றார். அந்த அளவுக்கு கற்பனைக்கு தமிழ் விற்பனைக்கு தமிழ் என்று பிரித்து எழுதக்கூடியவர். மிகவும் பண்பாளர், மிகவும் என்ன சொல்றது, அவருடைய எழுத்து நடைகளில் மிகப்பெரிய பகுத்தறிவுகளை விதைத்தவர். அதே போல எம்ஜிஆராக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய தூணாக விளங்கியவர். அவர் அழகா ஒரு விஷயம் சொல்லுவாருங்க, ரசிக்க தெரிந்தவனே ரசிக்கப்படுவான். இப்ப இந்த ரீலை நீங்க ரசிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரசிக்கப்படுவீங்கன்றதா அதோட உள்ளர்த்தம். அது எப்படி சொல்லுவாருன்னா, கலைஞர் அவர்கள் ஒரு கவிதையும் விட மாட்டாராம். படித்துட்டு வாலி அவர்களுக்கு கால் செய்து இதை பாத்தியா வாலின்னு கேட்பாராம், படிச்சியா வாலின்னு கேட்பாராம். ஒன்னும் இல்ல, சிம்பிள் விஷயம் தான். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, அந்த வரிய ஒரு வாசகர் என்ன பண்ணிருக்காரு, ஏதோ ஒரு புத்தகத்துல, ஒன்னும் இல்ல, பெரிய மாற்றம்லாம் இல்ல, அந்த கடைசியில வர நிலவை வந்துட்டு விலைவாசின்னு மாத்தி எழுதிருக்காரு.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் விலைவாசியே அப்படின்னு எழுதியிருக்காரு. அதை ரசிக்கிறாராம் கலைஞர் அப்படின்னு சொல்லி வாலியை குறிப்பிட்டிருப்பார். அதாவது எப்படின்னா, கலைஞர் அவருடைய புகழையும் கலைஞருடைய திறமையும் வாலியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு அவ்வளோ பெரிய உச்சத்துல இருக்கிற ஒரு மனிதர் அவர் வந்து எப்படி ரசிக்கிறாரு என்று பாருங்க. ரசிக்க தெரிஞ்சவன் தான் கலைஞனாக முடியும், அவனை தான் ரசிப்பாங்க மக்கள் அப்படின்னு சொல்லி வாலியா சொல்லுவார். அவருடைய பிறந்த நாள் என்று அவருடைய நினைவாக ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் சொன்ன வார்த்தைகளையே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உன்னுடைய ஒவ்வொரு வியர்வைக்கும் வெற்றி நிச்சயம் வேர் வைக்கும். இந்த வீடியோ ரசிக்கும்படியா இருந்துச்சுன்னா ஃபாலோ பட்டனை தட்டிட்டு ஷேர் செஞ்சிருங்க. நன்றி.